வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/2/2024 தை மாதத்தின் 24ஆம் நாள் புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இந்த நாளில் மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்துட்டு தூங்குங்க. ரொம்ப எளிமையானது தான். ஒரு காகிதம் ஒரு பேனா இருந்தால் போதுங்க. கருப்பு மட்டும் தவிர்த்துடுங்க. கருப்பு நிற பேனாவோ கருப்பு நிற காகிதமோ வேண்டாம். மற்றபடி ஒரு சின்ன பேப்பர் இருந்தால் போதும். ஒரு பேப்பர் ஒரு பேனா. தூங்குறதுக்கு முன்னாடி அதிகபட்சம் 5 நிமிஷம், அவ்வளோ கூட ஆறது கிடையாது, ஆகாது. ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் போதும். தூங்குறது முன்னாடி நல்லா கை கால்லாம் அலம்பிக்கோங்க. ஏன்னா நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் இல்லையா, கை கால் அலம்பிட்டு தான் எந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும் செய்யணும், எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் செய்யணும். சார் நான் தலைக்கெல்லாம் குளிச்சிட்டேங்க, இருந்தாலும் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி கை கால் கண்டிப்பாக கழுவிக்கணும். அப்போ தான் சனியால் ஏற்படக்கூடிய, சனி பகவானில் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கி நீங்கள் செய்கிற வழிபாட்டுக்கு உடனே பலன் கிடைக்கும். கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு நேராக உங்கள் படுக்கை அறைக்கு இந்த காகிதமும் பேனாவும் அதை வச்சு எழுதுறதுக்கு ஒரு நோட்டையும் எடுத்துகிட்டு போங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா துவாதசியும் திரியோதசியும் சேர்ந்து வரும் புதன்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் திவ்ய பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல சப்த ரிஷிகளின் அருளை மிக எளிதாக பெற முடியுங்க. அந்த சப்த ரிஷி கட்டத்தை தான் இப்ப நீங்க காகிதத்துல வரைய போறீங்க. முதல்ல ஒரு கோடு, அந்த கோடை அப்படியே சரிச்சு ஒரு கோடு, அப்புறம் அதை நேர் பண்ணிக்கோங்க. திருப்பி லேசா சரிச்சு கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு திருப்பி லேசா சரிச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் போட்டு காட்டியிருக்கேன் பாத்தீங்களா, ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு கோடு சரிச்சு ஒரு கோடு, திருப்பி கொஞ்சம் சரிச்சு திருப்பி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு போறீங்க. இதுல பாருங்க, 7 இடத்துல பாயிண்ட்ஸ் வரும், 7 புள்ளிகள் வரும். 1 2 3 4 5 6 7. நீங்க எண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், 7 இடத்துல புள்ளிகள் வரும். இந்த 7 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிரஸ், கிருது, மரீஷி, வசிஷ்டர், புலகர், புலஸ்தியர், அத்ரி அப்படிங்கிற சப்த ரிஷிகளுடைய காட்சி அது. வான மண்டலத்துல இந்த காட்சி இன்னைக்கு கண்டிப்பா தெரியும். இன்னைக்கு சாயங்காலம் அதை நீங்க வானத்திலையும் பாருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சப்த ரிஷிகளை நினைச்சுக்கிட்டு சப்த ரிஷிகளுடைய அருள் வேணும் அப்படின்னு. ஏன்னா சப்த ரிஷிகளை சூரியனே வணங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. சூரியனுக்கே சக்தி அருளும் இவர்களை சூரியன் அனுதினமும் தொழுது வான வீதியில் வலம் வந்தார்னு சொல்லப்படுதுங்க. சூரியனுக்கே அருள் கொடுத்தவர் நமக்கு அருள் கொடுக்க மாட்டாங்களா? சப்த ரிஷிகளுடைய இந்த கட்டத்தை உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்த கன்னியர் 7 பேர் இருக்கிற மாதிரி இந்த சப்த ரிஷிகள் 7 பேர் இருக்கிறாங்க.
7 பேரும் சப்த ரிஷிகள் அப்படின்னு 7 பேரும் எனக்கு ஞாபகம்லாம் வருமாங்க அப்படின்னா சப்த ரிஷிகள் அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டம் தீரணுமோ அதை நீங்க தீரணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எந்த விஷயம் உங்களுக்கு காரிய தடையால தடைப்பட்டுக்கிட்டே இருக்கோ அது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா சூரியனுக்கே சக்தி கிடைச்சிருக்கு. அப்ப இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கும் சக்தி கிடைக்கும். இதை வரைஞ்சு இந்த காகிதத்தை நல்லா 4 அல்லது 8 மடிச்சுக்கோங்க. மடிச்சு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே அதை கொண்டுட்டு போய் ஏதாவது கோயில்கிட்ட மரங்கள் இருக்கும் இல்லையா, அங்க கொண்டுட்டு போய் போட்டுருங்க. முன்னாடிலாம் பாருங்க கோயில்ல கட்டி விட்டுருப்பாங்க நூல் வச்சு. இதை மாதிரி பரிகாரங்கள் தான் அது. உங்க ஊர் கோயில்ல அலோவ் பண்ணாங்கன்னா ஒரு மஞ்சள் நூலால கொண்டு போய் அங்க கட்டி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா மரத்துக்கடியில போட்டு வந்துருங்க. கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அரசு, வன்னி, நெல்லி, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா துளசி செடிக்கிட்டையுமே கொண்டு போய் போடலாம், தவறு கிடையாது. நீங்கள் அதுக்கான ரொம்ப பெரிய காகிதத்தில் எழுதி உங்கள் வீட்டு துளசி செடிக்கிட்ட போட்டீங்க அப்படின்னா துளசி செடிக்கு தண்ணி போகாமல் போயிடும். முடிந்த அளவு வேப்ப மரம், புன்னை மரம், நாவல் மரம், இது மாதிரி தெய்வ விருட்சங்கள்னு சொல்லப்படக்கூடிய மரங்களுக்கு அடியில கொண்டு போய் அந்த காகிதத்தை போட்டுருங்க. இன்று இரவு செய்யணும், நாளைக்கு காலையில அந்த காகிதத்தை அப்புறப்படுத்திடணும். ரொம்ப எளிமையான இந்த சப்தரிஷி வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்காத விஷயத்தை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய தவறாதீங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.